ஆ விஜயகாந்த் சார் வந்து எப்படின்னா, அது இந்த தம் தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய குணமும் அவருடைய இது எல்லாமே தெரியும். அவர் இறந்ததுக்கப்புறம் இன்னும் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவர் இருக்கும்போது தெரிஞ்சதை விட அவர் இல்லாத போது தான் அதிகமாக தெரிஞ்சது. அவர் வந்து என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். எங்கள் அப்பா அம்மா மாதிரி அவர் ஒருத்தர். ஸோ எனக்கு எல்லாமே அவர் நிறைய பண்ணார். நான் இன்றைக்கி சினிமாவில் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அவர் இருக்கிற வரைக்கும் நான் சினிமாவுக்குள்ள எனக்கு நிறைய சப்போர்ட்டாக இருந்தார். நான் வந்து எனக்கு அப்போது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சினிமானே என்னானே தெரியாது. அப்போ எனக்கு கார்டு எடுத்து கொடுத்தது, எனக்கு மெம்பர்ஷிப்புக்கு பணம் கட்டினது, ஸோ எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க எல்லாம் பண்ணது, என் பசங்களுக்கு பேர் வச்சது. ஸோ அப்படி என் வாழ்க்கையில் இருபத்தஞ்சி வருஷமாக முழுசாக அவர் இருந்திருக்கார். அவர் ரொம்ப நான் ஆக்சுவலாக அந்த லாஸ்ட் பர்த்டே லாஸ்ட் பர்த்டே வந்து என் என் மூணாவது பொண்ணு பாப்பா வந்து அவர் மேலே ரொம்ப உயிரவ. எப்படியாவது டேடி எனக்கு அவளை காட்டு, அவரை கா அங்கே அங்கிள் நான் பார்க்கணும் பார்க்கணும் சொல்ல, சரிம்மா நான் டைம் வரும்போது கூட்டு போகிறேம்மான்னு. நான் நான் ஷூட்டில் அப்படி இருப்பேன், அவர் கட்சி மீட்டிங்கில் அப்படி இருப்பார். அந்த லாஸ்ட் பர்த்டே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எதர்ச்சியாக நான் டக்குன்னு தோணுச்சு, ஃபோன் அடித்தேன், வீட்டுக்கு வாங்கினாங்க. அப்படியே பாப்பாலாம் வீட்டுக்கு இட்டு போனேன். அப்போ லாஸ்ட் மந்த் பார்த்து ஒரு மாதத்தில் இதுவாகிட்டார். இப்போ நான் கரெக்டாக நான் ஹைதராபாத்துக்கு தெலுங்கு படத்துக்கு போயிட்டு இருக்கிறேன், ஏர்போர்ட்டில் இருக்கிற டெத்துன்னு அப்படியே கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் தான் நான் போனேன் மறுநாள் தான் போனேன். ஆனால் அது வந்து பெரிய இழப்பு. அவருடைய அவர் உடம்பு சரியில்லைனா கூட ஒரு உயிராக இருந்து இருந்தார் என்னும் போது ஒரு ஆறுதலாக அது இருந்தது, அண்ணன் இருக்காருன்னு ஒரு திருப்தி இருந்தது. அவர் இல்லைன்னொன்னே அது ரொம்ப மனசு கஷ்டம்தான் அது.